நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏற்றத்தையே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, மிதுன ராசியிலேயே நமக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறது, இது வரைக்கும் நம்ம பல பயிற்சிகள் பார்த்துருப்போம் சார், இல்லையா? வித்தியாசமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தவன் சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கூடாது. நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுக்கணும், ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். அப்படின்னா இப்போ தலைவலி வருதுன்னா சரி கொஞ்ச நாள் பொறுக்கலாம், ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் இருந்ததுன்னா வேலையை செய்ய முடியலன்னு ஒரு டேப்லெட் போட்டுக்கலாமா தோணும் இல்லை, டேப்லெட் போட்டுக்கலாம்ல அப்படின்னு அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. அந்த மாதிரி ஏதாவது செஞ்சோம்னா வாழ்க்கையில் மேலே வர முடியுமா, கொஞ்சம் முன்னுக்கு வர முடியுமா? நம்ம ரொம்ப இங்கேருந்து பெருசாக ஒரு கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்லாம் இல்லை, ஒரு லட்சாதிபதி ஆனாலே போகிறோம் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு, இல்லையா? ஒரு நமக்கு ஒரு 40-50 லட்சத்தில் ஒரு வீடு, ஒரு வாகனம், ஒரு 4 வீலர் இதை வச்சிருந்தோம்னா ஒரு திருப்திகரமான வாழ்க்கை வாழ்ந்தாலே பெரிய விஷயம். அதற்கு நம்ம என்ன நம்ம மாற்றிக்கணும், ஏதாவது நம்ம லைஃப்பில் மாற்றிக்க முடியுமா, அது என்ன பண்ணினா இதுவாக இருக்கும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக நம்ம எப்படி பார்த்துக்கலாம். ஜாதகம்னு சொன்ன உடனே பல பேருக்கு என்னென்ன அவர்களுடைய நட்சத்திரம். இப்போ நம்ம மிதுன ராசி அப்படின்னா அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரங்கள், இல்லையா? மிதுன ராசிக்கு இந்த 3 நட்சத்திரங்கள் தான். மிருகசீரிஷம் 2 பாதம், திருவாதிரை 4 பாதம், புனர்பூசம் 3 பாதம். 3 5 4 9 பாதங்கள். சில பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, டிகிரிலேயே பேசுவாங்க. இப்போ சில ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா 4ஆம் பாதம், 5ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், இதில் இந்த குரு இப்படி பார்க்குறார், இவ இந்த பாதத்தில் இருந்ததுனால அப்படி பார்க்குறாருவாங்க. என்ன விஷயம்னா ஒரு 360 டிகிரி சார் ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே வந்து சேர்றதுக்கு ஒரு ரவுண்டுனா 360 டிகிரி அப்படின்னா 12 கட்டம். நமக்கு 12 கட்டத்தில் ஒரே ஒரு கட்டம் நம்ம கட்டம், இது மிதுன ராசி. அது வந்து 30 டிகிரி. இந்த 30 டிகிரியில் 3 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, எங்கே இருக்காங்கன்னு பார்க்கணும். ஏன்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குது மேலே, அதை எப்படி சொல்கிறது உங்களுக்கு, இல்லையா? ரெண்டு விஷயமா சொல்லலாம். சில பேர் டிகிரியில் சொல்லுவாங்க, சில பேர் பாதத்தில் சொல்லுவாங்க. எப்படின்னா கிராவிடேஷன் ஃபோர்ஸ், இப்போ சனியும் ராகுவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சனி ராகு உடனே என்ன சொல்லுவார், 13 டிகிரிக்கு உள்ளே இருந்ததுன்னா சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது 13 டிகிரிக்கு உள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் அஃபெக்ட் அதிகமாகும். 13 டிகிரிக்கு வெளில இருந்தான்னு வச்சுங்களேன் அவ்வளோ அஃபெக்ட் இருக்காது அப்படின்னு சில பேர் சொல்லுவார். நமக்கு என்ன சார் தெரியும், சில பேர் டிகிரின்னா என்ன புரியலையே சார், எப்படி 13 டிகிரி எப்படி பார்க்குறது ஒருத்தர். ஏன் சார் இந்த 13 டிகிரி சொல்கிறாங்கன்னா 30 டிகிரி ஒரு ராசி. அந்த ராசியில் 9 பாதங்கள் இல்லையா? நீங்கள் எப்படி எடுத்தாலும் 4 4 8 1 9, 3 2 5, 5 4 9 இப்படி வரும். 9 பாதங்கள்ன்றதுனால அதை பிரித்தோம்னா பேசிக்காக 4 பாதங்கள் இல்லையா? அதை 9 30 9ஆல் வகுத்தா 9 3 27, 3.3 வரும் சார். இந்த 3.3 க்ளோஸ் கனெக்டிவிட்டிங்கிறது மேக்ஸிமமே 4 பாதம் தான் ஒரு நட்சத்திரத்துக்கு. அதனால் 3 4ஆல் பெருக்கணும்னா 13 டிகிரி வரும். 13.3, 30 டிகிரியில் 13 டிகிரினா க்ளோஸ்னஸ் அப்படின்னு அர்த்தம். இதை தான் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிஷத்தில் சனி வந்து உங்களுக்கு வந்து மிருகசீரிஷத்தில் இருக்கார், ஆனால் ராகு வந்து புனர்பூசத்தில் இருக்கார், அதனால் அவ்வளோவா கனெக்ட் ஆகாது சார். என்ன புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய காலில் போயிடுறாரு, மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய காலில் வருது, உங்களுக்கு செவ்வாய் வலுவாக இருக்கார், புனர்பூசம் குரு வந்து உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கார், இதனால் உங்களுக்கு கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இதை பாதத்தை வைத்து சொல்வார்கள், சில பேர் டிகிரியை வச்சு சொல்லுவார்கள். இப்போ நம்ம ரெண்டையுமே தெரிஞ்சுக்கலாம் சார். நான் இப்போ எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்முடைய ஸ்டூடெண்ட் என்னை ஃபாலோ பண்ணுறவர்களுக்கு கொஞ்சமாவது நம்ம வெறுமை ஏதோ சொல்கிறோம் கேட்டுன்னு போகிறோங்கிறது இல்லாமல், ஓஹோ எனக்கு இந்த தசை நடக்கிறதா சார், என்னுடைய நட்சத்திரம் வந்து மிருகசீர்ஷம், அப்போது ரிஷப ராசியா மிதுன ராசியா சார்? அப்படியா மிதுன ராசியா? இப்போ எனக்கு வந்து ராகு சனி புதன் தசை தான் நடக்கும். ஏன்னா 25 to 65 நான் ஒரு 40 வயசில் இருக்கேன்னா என்ன தசை தான் நடக்கும்? எனக்கு சனி தசை நடக்கிறது சார். ஓ சனி தசை, அப்போ சனி வந்து 2வது ரவுண்டு வரான் சார், எனக்கு நான் எப்படி இருப்பேன்? இப்படி கேட்க தெரியணும். அப்படி கேட்டால் ஜாதகக்காரன் மற்றதை விட டக்குன்னு பலன் சொல்லுவான். வெறுமை நட்சத்திரம்னு சொல்கிறத விட இதை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். இப்போ இப்படி இருந்ததுன்னா நான் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் எனக்கு மேன்மை வரணும் சார், எதுக்கு நான் செய்யணும், நான் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன்ல கர்மான்னு அப்படியே தானே போகும். கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்ட். இப்போ நாம் ஒரு வேலையில் இருக்கோம் சார். ஒரு வேலைக்கு A3 Clark இருக்கும், ஒரு ஆஃபீஸில் அக்கௌண்டண்ட்டாக இருக்கும், அல்லது பேங்க்கில் ட்ரெஷராக இருக்கும். ஒரு வேலைன்னு நமக்கு நாமன்கிளேச்சர் இருக்கும், இந்தந்த வேலையை நீ பண்ணணும்னுட்டு நேராக பண்ணோம், வேலையை முடித்தோம், வெளில வந்துட்டோம். இருப்போமா? இருக்கலாம். ஆனால் சில பேருக்கு என்னென்ன, நம்முடைய மேலதிகாரி இருக்கார்ல, அவர்கிட்ட கொஞ்சம் க்ளோஸ்னஸ் இருக்கிறது, மேலதிகாரிகிட்ட கொஞ்சம் க்ளோஸாக பழகிறது, அவருக்கு ஏதாவது ப்ளீஸ் பண்ண முடியுமா? அவர் ரொம்ப தினம் ஒன்றுமே இல்லை சார், ஒரு 2 பஜ்ஜி வாங்கிட்டு கொடுங்க, அவர் விழுந்துருவார், அவ்வளோதான். நீங்கள் என்ன வேணாலும் கையெழுத்து போட்டுனா போட்டுருவார், சொல்லுவாங்களா இல்லையா? அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம கூடவே இருக்கிறவங்க, நம்ம வேலை நாம் உண்டு சார் வந்துட்டோம் அப்படின்னாலும் நல்லது. கூட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படி பழகணும்? இப்போது சனி இருக்கார், குரு இருக்கார். குரு எனக்கு வந்து குரு திசை நடக்கிறது, ஆனால் சனி 7ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட என்ன ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். வெளில வரச்சே ப்ளசண்ட்டாக வரணும் சார், நான் அவ்வளோதான் வேண்டியது. இதுதான் சார் லைஃபு, இதுதான் ஜாதகம், இதுதான் கட்டம். இப்போ மிதுன ராசின்னா அதுக்கு மிதுனத்துக்குன்னு ஒரு சில சில இது இருக்குது. அது என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். திங்ஸ் இவங்க வந்து அதிகமாக கொஞ்சம் இவர்கள் வந்து கொஞ்சம் தீர்க்க சிந்தனை உள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படின்றான். ஏன்னா புதன் மெயினாக நமக்கு பேசிக்காக 3 விஷயம் சார். இப்போ சந்திரன் இருக்கான், இந்த வீடு 1 1 4 7 10 யார் பார்க்கறான்றது முக்கியம். இந்த வீடு புதனுடைய வீடு, மிதுன ராசி, இந்த வீடு புதனுடைய வீடு. புதன் எங்கே இருக்கான்? காரக பாவகத்துவம் அப்படின்வாங்க. இந்த புதன் எங்கே இருக்கான்? வீட்டுக்குடையவன், நமக்கு வீடு கொடுத்தவன் இல்லையா? அவன் வீட்லேயே இருக்கானா, வெளில இருக்கானா, 1 4 7 10 இருக்கானா, 5 9 இருக்கானா, இல்லை 12 இருக்கானா, எங்கே இருக்கான், கூட யார் கூட இருக்கான்? இது நல்ல இடங்களாக இருக்கணும் நமக்கு. இது இரண்டாவது. மூன்றாவது, இப்போ நமக்கு என்ன தசை நடக்கிறது? குரு தசையா, சனி தசையா, புதன் தசையா? இது 3 தான் நமக்கு மெயினாக. மேலே ராகு, கீழே வந்து கேது. இருந்தாலும் அதிகமாக இருக்கக்கூடிய 25 to 65ன்னு பார்த்தோம்னா இந்த 3 தான். 3 20 60 அவ்வளோதான். ராகுல கொஞ்சம் இருக்கும், குரு சனி புதன் கேது, இந்த 3 தசை. தசாநாதன் எங்கே இருக்கான்? நல்லபடியாக இருக்கானா, சிங்கிளாக இருக்கானா, அடுத்தவர்களால் பார்க்கப்படுகிறானா, சனி கேது சனி ராகு செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருக்கிறானா, அஸ்தமஸ்தானத்தில் இருக்கானா, அல்லது 6 8 12 மறைவு ஸ்தானத்தில் இருக்கானா, இவ்வளோதான் சார். இதை நம்ம பேசிக்காக தெரிஞ்சினோம்னா அதற்கப்புறமா நிறைய பெர்முடேஷன் காம்பினேஷன் இருக்குது. It is a clear science and mathematics தான் ஜாதகம், ஜோசியம் அப்படிங்கிறது. It is based calculated by astronomy and astronomy. Astrology is based on astronomy. அங்கே நிகழக்கூடிய நிகழ்வுகளை பேஸ் பண்ணி தான் இங்கே இருக்குது. அதனால தான் சொல்கிறோம் வக்கரம், ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன, அதை நான் தனியாக விளக்கியிருக்க பாருங்கள். இதையெல்லாம் சொல்லக்கூடியது தான். அதனால் நிறைய விசாலமான புத்தியை கொண்டவர்கள், பேசிக்காக அறிவுள்ளவர்கள். படிப்புக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் இருக்குது சார். இப்போ நம்ம காமராஜர் எடுத்தோம்னா அதிகமாக படித்ததில்லை, படிக்காத மேதை என்று சொல்ல. ஏன்னா அவருக்கு அறிவு அதிகம், படிக்கலை ஆனால் அறிவு அதிகம். பல பேர் படிச்சிருக்கான். நம்ம இவர் பாடுவார் இல்லையா, யார் அது, சந்திரபாபு, வெற்றி கொண்ட மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை அப்படின்னு. அதனால் படிப்புக்கும் அறிவுக்கும் நமக்கு வந்து அதிகமாக பிஇ படிச்சிருக்க மாட்டோம். பல விவசாயிகள் எடுத்துங்க, எவ்வளோ பேர் பிஇ படிச்சுக்கிறாங்க. எப்பா அந்த பக்கம் போகாதப்பா, இன்றைக்கி வந்து விதை விதைக்காத, வெள்ளு விதைக்காத, இது மழை வரும், மேகமூட்டமாக இருக்குது, நாளைக்கு பார்த்துக்கோ, இல்லை அடுத்த வாரம் பார்த்து, இப்படியெல்லாம் கரெக்டாக தன்னுடைய அனுபவத்தில் சொல்லக்கூடியவர்கள், அறிவினால் உணர்வினால் சொல்லக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இருக்குது. அதுதான் அறிவு. அப்படி அறிவுள்ளவர்கள் தான் பேசிக்காக ஜெமினி, அதாவது மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு கொஞ்சம் எப்பயுமே ஸ்பிரிட்டாக இருக்கும், எப்பயுமே கொஞ்சம் அப்படி இந்த சின்ன வயசில் குழந்தைகள் இருக்குல்ல, எப்பயும் உற்சாகத்தோடு அந்த மாதிரி விளங்கக்கூடியவர்கள் இவர்கள். ஏன்னா புத்தி வேலை செஞ்சுட்டே இருக்கும், துரு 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 துருன்னு இருக்கும் அவங்களுக்கு. எதையுமே அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மையுடையவர்கள். டக்குன்னு அந்த இடத்துக்கு ஜெல்லாயிடுவாங்க. ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஜெல்லாக மாட்டான். வெளியில் பார்க்கறதுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பான், உள்ளுக்குள்ளே டிஸ்டன்ஸாக இருப்பான். That is called bad managing, bad manager அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் பார்க்குறதுக்கு அவன் தோள்லே கை போட்டுன்னு வருவான். டேய் என்னடா நான் பாட்டுக்கு பேசிட்டே வரேன், நீ எங்கேயோ திங்க் பண்ணிட்டு வர அப்படின்னு. ஆமாண்டா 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 அப்படின்னு. அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் பேசிக்காக மிதுன ராசிக்காரர்கள்.
மிதுன லட்சக்காரர்கள். அடுத்தப்புறமா நர்வஸ் சிஸ்டத்தில் கொஞ்சம் வீக் உள்ளவர்கள். இவர்கள் நர்வஸ் சிஸ்டத்தில் வீக் உடையவர்களாக ரொம்ப, ஏன்னா அவர்களுக்கு இது ஒரு மைனஸ் பாயிண்ட். அவர்களுக்கு என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். அதிகமாக ஒரு கியூரியசிட்டி, எதையாக இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும், ஃபோக்கஸ் முழுசாக தெரிஞ்சுக்கணும், அது மேல் ஒரு ஈடுபாடு உண்டு, அதை பற்றி அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இதில் 3 நட்சத்திரம் இருக்குது, அதை அப்புறம் பார்க்கலாம். அதே மாதிரி இவர்களுக்கு இந்த வோக்கல் கார்டு இல்லையா, அதில் பிரச்சனைகள் வரக்கூடியது, இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, சளி ஜலதோஷம் அடைப்பு சேரக்கூடியது, நர்வஸ்னஸ், நம்ம நர்வ்ஸ் முதலே பார்த்தோம், அது பிறழக்கூடியது, இதெல்லாம் இவர்களுக்கு இருக்கக்கூடியது. உடம்புல சில ஜென்ரல் டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது சில பேருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கிறது, அதெல்லாம் நான் மற்ற எல்லாம் சொல்லலை, நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி இவர்களுக்கு சைக்கலாஜிக்கல் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஃபிசியோலாஜிக்கல் வேறு, சைக்கலாஜிக்கல் வேறு. என்னன்னா இப்போ நான் சொன்னேனே, வந்துட்டே இருப்பான், திடீர்னு ஸ்டக் ஆகிடுவான். என்னடா ஒன்றும் இல்லைடா ஒன்றுடா, சொல்லு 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 அப்புறம் அப்படின்வான். அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். எப்பயுமே பேசிக்காக, ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல ஈடுபாடு இருந்ததுன்னா சேர்ஃபுல்லாக இருப்பாங்க, ஜாலியாக இருக்கிறது. எதில் ஜாலியாக இருக்கிறது? எல்லா இடத்துலையும் ஒரு கல்யாணத்துக்கு போனால் மற்ற எல்லாத்தையும் மறந்து அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா, இங்கே பாரு ஜாலியாக இரு அப்படின்னு ஜாலியாக இருக்கக்கூடியவர்கள், ஹியூமரஸாக இருக்கக்கூடியவர்கள். சில இடத்துல இவங்க என்ன சொல்கிறாங்க, அதே ஹியூமரஸ்னஸ் சரியாக ஜாதக கட்டம் சரியில்லைன்னா காலை வாரி விடக்கூடியவர்கள். அவன் பாட்டு ஒன்றுமே தெரியும், 7 மணிக்கு வரேன்னு சொல்லுவான், ஐயோ மறந்தே போயிடுத்துற, அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறியா, மறந்துட்டேன்டா அப்படின்னுவான். உண்மையாக மறந்துருக்க மாட்டான், அவனுக்கு இங்கே வரத்தில் ஈடுபாடு இருக்காது, அதை வெளியில் காமிச்சிக்காம மறந்துட்டேன்டா பாஸ் இப்போ தான் நீ வந்துட்டு இல்லை, இன்றைக்கி அரை நாள் லீவ் போட்டேன், எனக்கு பாஸ் என்ன பண்ணிட்டார் இப்போ தான் கொடுத்து வேலை கொடுத்துட்டார், கிளம்பிச்சே இதை மட்டும் முடிச்சுட்டு போன்னு சொல்லிட்டார், அவர்கிட்ட நான் எப்படி சொல்ல முடியும், ஒன்றை தான் பார்க்கறது வரேன்னு அப்படின்னு எதையாவது மழிப்பிடுவான். இந்த மாதிரி ட்ரைட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பேக் ஸ்டாபிங். அது உள்ளுக்குள்ளே சில சந்தர்ப்பங்களில் சில பேருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி. இதெல்லாம் பேசிக் குவாலிட்டி ஆஃப் அ மிதுன ராசிக்காரர்கள். இப்போ மிதுன ராசியில் நாம் பார்க்கக்கூடியது 3 நட்சத்திரங்கள். அது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிஷத்தில் 2 கால்கள், மிருகசீரிஷத்தில் 2 கால்கள் பார்க்குறோம். முதல் 2 கால்கள் ரிஷபராசியில் வந்துடுறது. 3 4ஆம் பாதங்கள் நம்ம பேசிக்காக இப்போ முதல்ல பார்த்தோம், நம்ம இந்திய நாடு, நான் யார் இந்தியன் அப்படின்னா நான் யார் மிதுன ராசி, அந்த பார்த்துட்டோம். அடுத்தது நான் யார், நான் வந்து கோயம்புத்தூர்காரன், நான் வந்து வேலூர்காரன் அப்படின்னுச்சு அங்கே ஒரு தனித்தன்மை இருக்கும். அது நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம். அந்த மிருகசீர நட்சத்திரத்துக்குன்னு என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு உள்ள நம்ம காலனி, நான் எந்த காலனியில் இருக்கேன், நான் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன்பா, இது கொஞ்சம் பார்ஷியல் அப்பார்ட்மெண்ட், நான் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அது கொஞ்சம் இதுவான அப்பார்ட்மெண்ட், அது தனி ஈடுபாடு. அது 1 2 3 4 பாட்டு பார்த்துக்கலாம். அடுத்தது மிருகசீர நட்சத்திரம். பேசிக்காகவே மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ளவர்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. கொஞ்சம் ஜாலியிலோ ஜிம்கானா அந்த மாதிரி ஜாலியாக ஈடுபடக்கூடியவர்கள் அவர்கள். எதுலேயுமே கொஞ்சம் உதார குணம் கொண்டவர்கள் அப்படிங்கிறவாங்க. உதாரண வெளியில் தெரியாது, உதார் உதார் விடுறதுன்னு சொல்லுவாங்க தமிழ். அந்த மாதிரி உதார் குணம் கொண்டவர்கள் கொஞ்சம் வெளியில் தெரியாது. ஆனால் அவன் சில பேர் காமிச்சிப்பாங்க, சில பேர் காமிச்சிப்பாங்க. பேசிக்காக உள்ளுக்குள்ளே இருக்கும் உதாருங்கிறது. ஆமாம், இவன் என்ன பெருசாக சொல்ல வந்துட்டான், எனக்கு தெரியாதா அப்படிங்கிற எண்ணம். அதே மாதிரி அடுத்தவன் 10 ரூபா செலவழிச்சான்னா எங்கள் அப்பாவை கூப்பிட்டேன்னா இப்போவே தெரியும், அவர் 100 ரூபா செலவழிப்பா தெரியுமா அவனுக்கு, சரி சரி கொடு. அதே மாதிரி வண்டியை கொண்டு போய் இது கூட்டம், டூ வீலர் கொண்டு போய் விட்டுறோம், எவ்வளோ சார் ஆகும்னு, 400 ரூபாய் ஆகும் சார். ஓகே ஓகே பண்ணு. அந்த உதாரு 400 ரூபா தானே ஆகும், பண்ணு நான் பார்த்துக்கிறேன். இது ஏன்னா ஒன்று படிப்பு இருக்கும், ரெண்டாவது திறமை இருக்கும். ஏன்னா அது மிதுன ராசி வந்து பேசிக்காகவே புதனுடைய வீடு. அதனால் அதில் சந்திரன் உட்கார்ந்த மனோகாரகன் உட்காரச்சே அந்த நட்சத்திரத்தினுடைய வேலையை செய்யக்கூடியது. இதற்கடுத்து அவர்களுக்கு பேசிக்காக தெய்வீகம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். தெய்வீகம்னு உடச்சே நான் அந்த மிருகசீர நட்சத்திரத்துக்கு யார் கனெக்டிவிட்டின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குன்னு ஒவ்வொரு ஈடுபாடு இருக்குது சார். சில பேருக்கு மயிலை பிடிக்கும், சில பேருக்கு மானை பிடிக்கும், சில பேருக்கு பூனையை பிடிக்கும், சில பேருக்கு கோழி பிடிக்கும், இல்லையா ஒவ்வொருத்தருக்கும் சில பேருக்கு பாம்பு பிடிக்கும், சில பேருக்கு சிவனை பிடிக்கும், சில பேருக்கு முருகனை பிடிக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு ஈடுபாடு. உனக்கு எந்த பூடா பிடிக்கும்? எனக்கு சாமந்தி பூ ரொம்ப பிடிக்கும். இன்னொருத்தன் எனக்கு தாமரை பூ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நமக்கு எது ஈடுபாடு பார்த்துக்கலாம். மிருகசீர நட்சத்திரம் இந்த மாதிரி பேசிக்காகவே கொஞ்சம் கொஞ்சம் சாதுவாக இருக்கக்கூடியவர்கள். அதில் சாதுன்னா பல மீனிங் இருக்குது. அதை அவருடைய ஜாதக கட்டங்களில் பார்த்துக்கணும். பேசிக்காக சாதுன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லகிஷ்னஸ் அப்படியாக இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். சாதுன்னா அமைதியாக இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அதே சாதுவாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் மன இறுக்கம் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். வெளில தெரியாது, இவன் பாடும் பொம்னு உட்காந்துருக்கான் அப்படின்வாங்க. இது பேசிக்காக மிருக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடியது. கொஞ்சம் முன்கோபம் வரக்கூடியது, வெளியில் தெரியாது சில சமயத்தில், ஆனால் உள்ளுக்குள்ள முன்கோபம் வரும். எல்லாரோடையும் சகஜமாக பழகக்கூடியவர்கள் இவர்கள். ஒரு ஃப்ரெண்டுன்னு வந்துட்டான்னா சகஜமாக பழகிடுவான். ஆப்போசிட் செக்ஸோடையும் ரொம்ப ஈஸியாக பழகக்கூடியவன் அடுத்தவர்களோடு. ஆனாலும் கொஞ்சம் அழுத்தம் கொண்டவர்கள். பேசிக்காக கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ரிட்டைன்மெண்ட் அது இருக்கும். சில சந்தர்ப்பங்களில், பல சந்தர்ப்பங்களில் மிருக நட்சத்திரம் 3 4ஆம் பாதங்கள் எஸ்பெஷலி இந்த மிதுன ராசின்னு வரதுனால கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவர்கள். தெரியவே தெரியாது வெளியில். வேணும்னு சொல்லியிருப்பாங்க வீட்டில் அம்மா, இன்றைக்கி இது வாங்கிட்டு வான்னு, வாங்கிட்டுவே மாட்டான் அவன், இல்லவே இல்லை, கடையே இல்லை, கடையை க்ளோஸ் பண்ணிட்டான் தெரியுமா அவனுக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அப்பா வந்து சொல்லுவார், அதை முடிச்சுன்னு வந்துடலாம்டா, இன்றைக்கி வந்து இந்த வண்டியை எடுத்து போய் ரிப்பேர் கொடுறா அப்படின்னு. கடையை க்ளோஸ் பண்ணிட்டாம்பா, இன்றைக்கி நான் வருஷம் பார்த்துட்டு இருந்தேன், ஆளே இல்லை, நாளைக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி குணம் கொண்டவர்கள். இது பேசிக்காக மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, இவர்களுக்கு கனெக்டிவிட்டின்னு சொல்கிறாங்க. பெர்முடேஷன் காம்பினேஷன் நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வச்சிருக்காங்க. இவர்களுக்கு இது கனெக்டிவிட்டி இருக்குது. அதில் கோழி, இவர்களுக்கு ஏற்ற பறவை கோழி. பல பேருக்கு தெரியும், நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு, படையல் பண்ணுறவங்களுக்கு கோழி எந்த ஈடுபாடுன்ட்டு. அடுத்தது சாரை, பெண் சாரை பாம்பு இவர்களுக்கு உரியது. ஏன்னா ஏன் சாரை பாம்பு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம், அதற்கு என்ன ரீசன்ங்கிறதும் வரும். அடுத்தது இவருக்கு உரிய கடவுள் வந்து சிவன் அப்படின்றாங்க. ஏன்னா சிவன் அப்படிங்கிறது இவர் புதனுடைய கிரகத்தில் இருந்தாலுமே சிவன் அதிகமாக மிருகசீர்ஷ நட்சத்திரம்னு வரச்சே சிவனை அதிகமாக கொண்டாடக்கூடியவர்கள். ஏன்னா சிவன் மாமனார் வேற. யாருக்கு? இவருக்கு மாமனார். யாருக்கு மாமனார்? சிவனுக்கு மாமனார் வந்து தக்ஷன். தக்ஷனுடைய பொண்ணு தான் தாக்ஷாயினி. அதனால் இவர் தக்ஷனுடைய மருமகனாக வந்தவர், மாப்பிள்ளையாக வந்தவர். அதனால் அவர்களுக்கெல்லாம் தாக்ஷாயணிங்கிறதுனால சிவனை ரொம்ப பிடிக்கும் இவர்களுக்கு. அடுத்தது ஜாதிலிங்க பூ. மிருகசீர்ஷ நட்சத்திரம் அப்படின்னாலே ஜாதிலிங்க பூ. இது எங்கே சார் உபயோகப்படும் நான் சொல்கிறேன் பின்னாடி வரச்சே. நம்ம ஏன்னா நம்ம சில செயல்களை செஞ்சால் நமக்கு ஏற்றம் வரும் சார். Very simple. வண்டி எடுக்கிறோம், வண்டி அப்படியே 50-50 இருக்குது. ஒரு எல்பி பார்க்குறோம், 10 எல்பி இருக்குது, வண்டி அப்படியே உட்கார்ற மாதிரி இருக்குன்னா போகலாம் போ அப்படின்னு போகிறத விட பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையிலோ ஒரு பெட்ரோல் பங்க்லையோ அது கரெக்டாக காற்று அடிச்சுன்னு போனோம்னா எப்படி இருக்கும்? பெட்டராக இருக்கும். அவ்வளோதான் நம்ம லைஃப். இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறோம், மெடிக்கல் படிக்கிறோம், அல்லது +2 படிக்கிறோம் அப்படின்னா பக்கத்தில் எதையாவது ஒன்று படித்து வச்சுருந்தோம்னா சொல்லுவாங்க, டேய் நீட்டுக்கு படுறா, அல்லது ஆப்டெக்கு போய் ஏதாவது கொஞ்சம் கற்றுக்கடா, ஒன்றும் இல்லை வயலன்ஸ் கிளாஸ் சேருடா எப்படின்னுவாங்க. அது எக்ஸ்ட்ரா. அந்த மாதிரி நம்ம எதாவது பண்ணுறோமா நம்ம லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு? அவ்வளோதான் சார் லைஃப். இதில் எதாவது பண்ண முடியாது. நம்ம ராசிக்கு நம்ம கட்டத்துக்கு ஏதாவது ஒத்து வரதா பண்ணலாமா? எப்படி பண்ணலாம்? இப்போ நமக்கு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரமாக குரு தசை நடக்கிறது, சனி தசை நடக்கிறது, எந்த தசை அந்த தசாநாதனுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? நம்மளுடைய பாஸுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? ஹெல்ப் பண்ண முடியுமா? இவ்வளோதான் பார்க்கலாம். இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம். மூன்றாம் பாதத்தில் இருப்பவர்கள் ஜாலியாக செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க சார். பேசிக்காக நிறைய பைசா வரும், நிறைய செலவு பண்ணக்கூடியவர்கள் தான் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருப்பவர்கள். கொஞ்சம் உதார் விடக்கூடியவர்கள். நான் முதல்லயே சொன்னேன், பேசிக்காகவே மிருகசீரிஷம் கொஞ்சம் உதாரு, இதில் கொஞ்சம் உதார் பார்ட்டியாக தான் இருப்பாங்க அவங்க. அடுத்தது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆச்சாரம் அனுஷ்டானம்னா ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இந்த சில பேருக்கு தெரியும், எப்போ பார்த்தாலும் காத்தால ஏந்த உடனே சாமி கும்பிடுறது, கரெக்டாக வெள்ளிக்கிழமையில் கோயிலுக்கு போகிறது, சனிக்கிழமை கோயிலுக்கு போகிறது, இப்படியெல்லாம் ஈடுபாடு கொண்டவர்கள் அதிகமாக இருப்பார்கள். உள்ளுக்குள்ளே வெளியில் தெரியல அப்படின்னா கூட வீடுக்குள்ளே ஏந்த உடனே சில பேருக்கு அந்த மாலையை மாட்டிக்கிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது, இதெல்லாம் வருஷா வருஷம் ஐயப்பன் கோயில் போகிறது தவறவே மாட்டேன் சார். நான் எது நடந்தாலும் அந்த 48 நாள் விரதம் வந்து போயிடுவேன் சார். அந்த மாதிரி ஒரு எண்ணம் கொண்டவர்கள் மூன்றாம் பாதத்தில் மிருகசீரிஷத்தில் இருப்பவர்கள் மிதுன ராசிக்காரர்கள்.
அதே மாதிரி பேசிக்காகவே உங்களுக்கு என்னென்ன தான் உதார் பார்ட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் சாதுவாக இருப்பாங்க. இது மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம். இவர்களுக்கான மரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வேம்பு மரம், வேம்பு வேப்ப மரம் இருக்கு இல்லையா, வேம்பு. அவர்கள் ஏன்னா சாது அப்படிங்கிறதுனால வேப்ப மரத்தை அவர்கள் கனெக்டிவிட்டி கொடுக்குறாங்க. வேப்ப மரம் அவர்களுக்கு எப்பயுமே உகந்தது சார். இந்த மிருகசீர நட்சத்திரத்திற்கு நீங்கள் வந்து காத்தால ஒரு 2 வேப்ப இலை, அது சில பேருக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாகல்கா மாதிரி கொஞ்சம் கசக்கும். அவர்களுக்கு சாப்பிட்டு வந்தோம்னா நிச்சயமாக, ஏன்னா வேம்பு அவ்வளோ கனெக்டிவிட்டி, நிச்சயமாக அவங்களுக்கு சுகருங்கிறதே வராது சார். அதே மாதிரி வேப்ப மரத்தினுடைய காற்று பட்டுதுன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் வேப்ப மரம் ரொம்ப ரொம்ப நல்லது. வேப்ப மரம் எங்கே வேணாலும் வைக்கலாம். மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் எங்கேயாவது மரம் நடுவிழா அது இதுன்னு கூட்டாங்க, அப்படியே இல்லை அப்படின்னாலும் ஒரு வேப்ப மரத்தை கொண்டு போய் நட்டு வைக்கிறது, வாசல்லையே வேப்ப மரம் விளைஞ்ச பக்கத்தில் எங்கேயா இருந்ததுன்னா வந்து நம்ம வீட்டு வாசலில் வைக்கிறது, இதெல்லாம் நம்மளுடைய லைஃப்பை இன்னும் மேம்படுத்தும். அதனுடைய இன்னும் நிறைய ஏற்பாடுகள்லாம் நிறைய இருக்குது. இது மூன்றாம் பாதம். நான்காம் பாதம் பார்க்கலாம். நான்காம் பாதம் பேசிக்காக மிருகசீர நட்சத்திரம், ரிஷபராசி, அதாவது இந்தியன்ஸு. அடுத்தது நம்ம வந்து கோயம்புத்தூர்காரன். இந்த ரெண்டு அந்த எண்ணம் நம்மக்கிட்ட இருக்கும். பேசிக் அறிவு இருக்கும், திறமை இருக்கும், இந்த சாது ரொம்ப பொலைட்னஸ் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் நான்காம் பாதத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எபிலிட்டினா தான தர்மம், அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எங்களுக்கு தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். ஏன்னா எங்கள் தாத்தா நிறைய தான தர்மம் பண்ணிருக்காருப்பா, அதனால தான் அவர் கடைசி வரைக்கும் செத்து போச்ச கூட கரெக்டாக டக்குன்னு போயிட்டார். அந்த மாதிரி எண்ணம் எனக்கும் இருக்குது. அதனால் நான் தான தர்மம் பண்ணுவேன். எவ்வளோ தான் வருது, எவ்வளோ தான் எடுத்துன்னு போக போகிறோம் சொல்ல, ஏதோ கொஞ்சம் அடுத்தவன் கேட்குறான், இல்லாதவன் தானே கொடுக்கலாமே அப்படின்னு எண்ணம். இப்படி தான தர்ம சிந்தனை உடையவர்கள் நான்காம் பாதத்தில் அதிகமாக இருப்பார்கள். அடுத்தது இந்த தான தர்ம சிந்தனை எங்கேருந்து வருது? அடுத்தவன் மனசை புரிஞ்சிக்கிறது தான் இல்லையா? மூன்றாம் பாதம் பார்த்தோம் உதார் குணம். ஆனால் இங்கே அடுத்தவனுடைய மனசை புரிஞ்சுட்டு நடக்கிறது. சில சமயத்தில் அடுத்தவனுடைய மனசை புரிஞ்சுக்கிறதுங்கிறது ப்ளஸ்ஸு, சில சமயத்தில் மைனஸு. ஏன் தெரியுமா? ஃப்ரெண்டு கூடவே இருப்பான், பாத்தியா அவன் வந்து ப்ரமோஷன் வாங்கி போட்டான், எனக்கு தெரியும் சார், அப்பயே அவன் பேசின பேச்சே எனக்கு தெரியும், என்ன தான் நம்ம கூடவே பழகினாலும் அவன் செஞ்சிட்டான், அதை புரிஞ்சுன்னுட்டான் இவன், அந்த புரிதல் இவனுக்கு இருக்கும். சில சமயத்தில் வெளில சொல்லுவாங்க, சில சமயத்தில் சொல்ல மாட்டாங்க. அதுவே ப்ளஸ்ஸு, அதுவே மைனஸு. அதே மாதிரி சில சந்தர்ப்பங்களில் பிடிவாத குணம் நிறைய இருக்கும் சார். பிடிச்ச முசலுக்கு மூணே கால் தான், வெளில சொல்ல மாட்டான், ஆனால் பிடிவாத குணம் இருக்கும். மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் அதுலேயும் இந்த நான்காம் பாதம் 3 4ஆம் மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிவாத குணம்னா என்ன? வெளில தெரிலன்னா அது அழுத்தம்னு அர்த்தம். நெஞ்சில் அழுத்தம். இப்போ நெஞ்சில் அழுத்தம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், என்ன வரும்? பேசிக்காக ஒரு ப்ரெஷர் இருந்ததுன்னா மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அழுத்தத்தை நம்ம மூடி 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 மறைக்க வெளியில் காட்டாமல், வெளில காட்டிட்டோம்னா வெளில வந்துடும், வெளில அதனால் பிரச்சனை வந்துடும். காட்டலை அப்படின்னா உடல் உபாதைகள் வரும். அந்த உபாதைகள் நாம் சமாளிப்பதற்கு சரியாக இருக்கணும். இது சாதாரணமாக மிதுன ராசிக்காரர்கள், மிருகசீர நட்சத்திரக்காரர்கள், 3ஆம் 4ஆம் பாதத்துடையவர்கள். இவர்களுக்கு என்ன சொல்லிருக்கோம் நம்மன்னா, 2 மரங்கள் சொல்லிருக்கோம். 4வது பாதத்தை இவர்களுக்கு வந்து நீர் கடம்புன்னு சொல்கிறாங்க. கடம்பு மரம் இருக்குது, அதிலே நீர் கடம்பு, 2-3 கடம்பு இருக்குது. நம்ம அதையும் பார்க்கலாம். அந்த கடம்பு மரத்திலேயே வித்தியாசம் இருக்குது. இது நீர் கடம்பு. நீர் கடம்பு ஏன்னா அதற்கும் நிறைய எண்ணெய்கள் உண்டு, அது சொல்லிகிட்டே போகலாம். இந்த கனெக்டிவிட்டியில் இவங்க சொல்லி வச்சிருக்கிறது ஒரு நமக்கு ஏற்றது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. எது தேவையோ சில விஷயங்கள் இப்போ நெருப்பில் இருக்கும் சார், நமக்கு எது குத்தினா சரியாக இருக்கும்? நீர் வந்து தெளிச்சோம்னா நெருப்பு அடங்கிடும் இல்லையா? அந்த மாதிரி சில விஷயங்களில் ஒரு அட்ராக்டிவிட்டி, கனெக்டிவ்னஸ், ஈடுபாடு, என்ன சொல்கிறது, அதை இதை ஈர்க்கும் தன்மை. அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், பேசிக்காக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த பாலினத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு. அதனால் நீர்க்கடம்பும் மரமாக கொள்ளப்படுகிறது. இப்போ நாம் வந்து நம்முடைய ஜாதகத்தில் நம்ம தசாநாதன் குரு, சனி, புதன் தசைகள் நல்லா இருக்கணும். குரு தசையாக இருக்கிற போது குரு பேசிக்காக தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி அம்சமாக விளங்கக்கூடியவன் சிவன். அந்த சிவனுக்கு பூஜை பண்ணச்சே நாம் வந்து ஜாதி மல்லியில் பூஜை பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சில பேர் சொல்கிறாங்க, அப்பா உனக்கு வந்து ப்ரொமோஷன் வரணும்னா ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்திடுவாப்பா, அல்லது ராமலக்ஷ்மணர் ஆஞ்சநேயர் சேர்ந்த இதுக்கு நீ வந்து பூஜை பண்ணிட்டு வா, உன்னுடைய நட்சத்திரத்தன்னைக்கு நேராக இந்த அம்பாள் இருக்கா இல்லையா, அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு வா, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பூஜை செய்யும்போது நம்ம வந்து ஜாதி மல்லி மலரை அதன் கூட சேர்த்து எடுத்துக்கொண்டு சென்று பூஜை செய்தோமேயானால் நிச்சயமாக நல்லது உண்டு. இரண்டாவது, நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி பேசிக்காகவே சிவன் சொல்கிறதுனால நம்மளுக்கு சிவன் ஈடுபாடு அதிகமாக இருக்கிறதுனால அந்த பிரதோஷ காலங்களில் நாம் வந்து சிவ பூஜை செய்வது அல்லது பூஜை நடக்கும் இடத்தில் கலந்து கொள்வது மிக மிக மன அமைதியை தரக்கூடியது நமக்கு. நீங்கள் நினச்சி பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள், அந்த இடத்துல கலந்துட்டு பாருங்கள். வேறு எல்லா அந்த வைப்ரேஷனே நமக்கு வந்து எல்லா விஷயத்தையும் கவலைகளை மறக்க அடிக்கக்கூடியதாக இருக்கும். இது மூன்றாவது. நான்காவதாக மெயினாக நம்ம வந்து ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி அப்படின்னு வச்சு இந்த மிதுன ராசிக்கு ஒரு ஏற்றம் படிப்பு அறிவு உள்ள புதன். அந்த புதன் ஸ்ட்ராங்காக இருந்துட்டான்னா அவனுக்கு நாம் செய்யக்கூடியது புதனுடைய அம்சமாக விளங்கக்கூடியது என்னென்ன தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியது. அதனால் நம்ம அபிஷேகம் பண்ணச்சே நமக்கு வந்து பெண் சாரைன்னு கொடுத்துருக்காங்க. அபிஷேகம் பண்ணச்சே தேனினால் அபிஷேகம் பண்ணுவது மிக மிக ஏற்றது.
நீங்கள் வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறீங்க அல்லது அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறீங்க, உங்களுடைய பிடிச்ச முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அபிஷேகம் பண்ணச்சே இளநீர் அபிஷேகமும் தேன் அபிஷேகமும் மிக மிக நல்லது. இது ரெண்டும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடியதாக மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் 3ஆம் 4ஆம் பாதத்தை உடையவர்கள் மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயம் உண்டாகும். அகைன் நான் சொல்கிறேன், இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.